நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா தமிழ் பார்க்க போறோம். தமிழ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கும்மி பாட்டு பார்க்க போறோம். அதாவது இந்த பாட்டோட தலைப்பு என்னன்னா தமிழும் அறிவியலும். பார்க்கலாமா? என்ன பாட்டுன்னு எல்லாரும் கும்மி ஆடுறீங்களா? சரி பார்ப்போம். நான் இப்போ பாடுவேன், நீங்க என்ன பண்ணணும்? ஆடணும். எல்லாரும் கும்மி அடிக்கணும். தன்னானே தானானே தன தன்னானே தானானே
தன்னானே தானானே தானானே
தன்னானே தானானே தன தான நன்னே தன்னானே.
தன்னானே தானானே தானே தன்னானே.
வள்ளுவனை படிக்கலாம், வானூர்தியில் பறக்கலாம்,
வள்ளுவனை படிக்கலாம், வானூர்தியில் பறக்கலாம்,
பாரதியை பாடலாம், பண்போட நடக்கலாம்,
பாரதியை பாடலாம், பண்போடு நடக்கலாம்,
ஔவையை அறியலாம், மரம் போற்ற வாழலாம்.
ஔவையை அறியலாம், மரம்போற்ற வாழலாம்.
போடு. தன்னானே தானானே தன தான நன்னே தன்னானே.
தன்னானே தானானே தன்னானே தன்னானே.
பாரதியை நேசித்த பாவேந்தரை போற்றலாம்,
பாரதியை நேசித்த பாவேந்தரை போற்றலாம்,
அறிவியலை படிக்கலாம், அறிவோடு நடக்கலாம்,
அறிவியலை படிக்கலாம், அறிவோடு நடக்கலாம்,
தமிழை நாமும் படிக்கலாம், தரணி போற்ற வாழலாம்.
தமிழை நாமும் படிக்கலாம், தரணி போற்ற வாழலாம்.
தன்னானே தானானே தன தான நன்னே தன்னானே.
தன்னானே தானானே தானே தன்னானே.
போடு. தன்னானே தானானே தன நான நன்னே தன்னானே.
தன்னானே தானானே தானே தன்னானே.
தன்னானே நானானே தன தான நன்னே தன்னானே.
தன்னானே தானானே தானே தன்னானே.
சூப்பர். எல்லாம் கிளாப் பண்ணுங்க.